ஆஹா ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். இது கொஞ்சம் நாட்டி வீடியோன்னு சொல்லலாம். சீரியஸான விஷயம் இல்லை, பெரிய சிந்தனையை தூண்டுற விஷயம் இல்லை, குறும்புத்தனமானது. நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பொதுவாக நம்ம வாழ்க்கையில், நம்ம சுற்றி இருக்கிற சமுதாயத்தில், நம்ம குடும்பத்தில் அப்படி பேசப்படும் ஒரு விஷயம், ஏதாவது ஒரு விஷயம், அதுக்கு நம்ம வதந்தின்னு சொல்லுவோம். சம்ஸ்கிருதத்தில் என்ன பேசுகிறார்கள், கிம் வதந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பேசுகிறாங்க, ஊரில் என்ன பேசிக்கிறாங்க, எதை வைத்து பேசுவாங்க? சும்மா கற்பனையாக இருக்காது, ஏதோ காட்சிகளை வைத்து பேசும். ஊர் பேசுவது ஏதோ ஒரு அவர் பார்த்த ஒரு காட்சி, ஒருத்தர் பார்த்திருப்பார், அதை மிகைப்படுத்தி அடுத்தவன்கிட்ட சொல்லப்படும், அது அப்படியே வளர்ந்து ஒரு பெரிய ஒரு அதிலிருந்து ஏதோ ஒரு கன்க்ளூஷன், ஆ இது இதனால தான் நடந்திருக்கும், அதுதான் வதந்தி, கிம் வதந்தி. நேற்று ஒரு நிகழ்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. பிரைம் மினிஸ்டர் பிரசிடெண்ட்டை சந்தித்திருக்கிறார். ஃபோட்டோ வெளியிட்டிருக்காங்க. ஃபோட்டோ வெளியிடுவது பிரசிடெண்ட்டுடைய ஆஃபீஸில் தான் வெளியிடணும். இப்போ நான் கவர்னரை பார்க்க போனால் கவர்னர் வந்து அவருடைய கேமராமேன் தான் என்னை ஃபோட்டோ எடுப்பார். நான் என்னுடைய மொபைலில் ச செல்ஃபி எடுக்க முடியாது. அவருடைய ஒரு அப்பாயிண்டட் கேமராமேன் இருப்பார். அந்த கேமராமேனு என்னுடைய இமெயில் ஐடிக்கு ஃபோட்டோவை அனுப்பி வைப்பார். இதுதான் முறை. அப்போ பிரசிடெண்ட்டே விரும்பினா தான் ஃபோட்டோ வெளியில் வரும். பிரைம் மினிஸ்டரே என்னை வந்து சந்தித்துட்டு போனார், இந்த ஃபோட்டோ வெளியே வருது. அது பிரைம் மினிஸ்டர் வேண்டாம், இது ரகசியமாக பர்சனலாக இருக்கட்டும்னு சொல்லியிருந்தால் அந்த ஃபோட்டோ வெளியே வந்திருக்காது. அதில் என்ன செய்தி? நிறைய வதந்திகள். ஏன் சந்தித்தார்? இப்போ இந்த மான்சூன் செஷன் நடக்குது, வைஸ் பிரசிடென்ட் ரிசைன் பண்ணியிருக்கிறாரு, அங்கே ரகளை நடக்குது, காங்கிரஸ் விடாமல் ரகளை பண்ணிகிட்ருக்கிறான். மோகன் பாகவத் எழுபத்தைந்து வயசாகுது, வெளியே பதவியை விட்டு விலகுன்னு சொல்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காரு அப்படின்னு பல பல திசையில் வதந்தி வதந்திகள். சரிப்பா, பிரசிடெண்ட்டு சந்திக்கிறாரு, பிரைம் மினிஸ்டர் சந்திக்கிறாரு, அதில் பெரிய ஆச்சரியம் இல்லை, ரெண்டு பேரும் சந்திப்பாங்க.
எத்தனையோ விஷயம் இருக்கலாம், சும்மா கூட சந்திக்கலாம். இவர் ஆக்டிவ் அந்த பகுதிக்கு தலைவர், அவர் வந்து லீகலி சட்டபூர்வமாக அவர் தான் தலைவர் எல்லாத்துக்கும். ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க, அதில் என்ன ஆச்சரியம்? ஹோம் மினிஸ்டர் சந்தித்தார். அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் போயிட்டு சந்தித்து வந்த பிறகு அமித்ஷா பிரசிடெண்ட்டை சந்திக்கிறார். அது இந்த வதந்திகள்ங்கிற தீயில இன்னும் கொஞ்சம் நெய்யை ஊற்றிடுது. இவர் எதுக்கு போகிறாரு? ஹோம் மினிஸ்டருக்கு என்ன வேலை பிரசிடெண்ட்டுக்கிட்ட? அதையும் ஃபோட்டோ வெளியிட்டிருக்கு. ஃபோட்டோ வெளியிட்டதுன்னா ஹோம் மினிஸ்டரோட அனுமதி இல்லாமல் வெளி வராது அந்த ஃபோட்டோ. பிரசிடெண்ட்டு உட்காந்துருக்காரு, எதிர்த்தாப்புல ஹோம் மினிஸ்டர் உட்காந்துருக்காரு, அந்த ஃபோட்டோ வெளியே வருது. என்ன இருக்கும் காரணம்? என்ன பேசியிருப்பாங்க? என்ன முடிவெடுத்திருப்பாங்க? அது பிரசிடெண்ட்டுடைய கவனத்துக்கு வர வேண்டிய முடிவு. பிஜேபி ரெண்டு மூணு வருஷமாக ரெண்டு வருஷமாக அடுத்த தலைவனை அப்பாயிண்ட் பண்ணுறதுல தடுமாறிட்டு இருக்கு. இன்றைக்கி நட்டா வந்து ரெண்டு வருஷம் எக்ஸ்டென்ஷன் ஆகிடுது, மூணாவது எக்ஸ்டென்ஷன். இப்போ இன்னும் தலைவனை முடிவு பண்ணலை. முடிவு பண்ண முடியலையா? முடிவு பண்ணலையா? வேணும்னே முடியலையா? இழுபறி இருக்கா? ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் இழுபறி, ஆர்எஸ்எஸ் இவர் வேண்டாம் அவர் வேண்டான்னு சொல்லுது அப்படின்னு வதந்திகள். ஆனால் பிரசிடெண்ட்டு, பார்ட்டி பிரசிடெண்ட்டை பற்றி பிரசிடெண்ட்டுக்கிட்ட முர்மு கிட்ட போய் எதுக்கு பேசணும்? ராஷ்டிர தன் ஜனாதிபதிகிட்ட பார்ட்டி பிரசிடெண்ட்டுடைய பிரச்சனை அது பார்ட்டிக்குள்ளே இருக்குது. சரி, மந்திரி சபைகளில் மாற்றம் வருமா? ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, மந்திரி சபையில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி புஸ் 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 புஸ்ன்னு நிறைய வதந்திகள். நேற்று பாராளுமன்றத்தில் மூணு நாள் முன்னால் நிதின் இங்கே பக்கம் நிற்கிறாரு, இந்த பக்கம் பிரைம் மினிஸ்டர் நிற்கிறாரு. பிரைம் மினிஸ்டர் கை கூப்பி நமஸ்தே சொல்லிகிட்ருக்காரு. நிதின் ரெண்டு கையும் பின்னால் கட்டின்னு நிற்கிறாரு அவரை பார்த்தபடி. நரேந்திர மோடி இவரை பார்த்தபடி நிற்கிறார் கை கூப்பி. நிதின் திரும்ப விளையாட்ட ஆரம்பித்துட்டாரா? பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கான காய் நகர்த்துறாரா? உள்ளுக்குள்ளே அவர் அதிருப்தியாக இருக்காரா? சந்தோஷம் இல்லையா? இங்கே இவர் வந்து நிதினை நீக்கி விடுவாரா மந்திரி சபையிலேருந்து? மந்திரி சபை மாற்றம் வரப்போகுது, நிதின் தான் பலியாவார், அது ஒரு வதந்தி. நிதின் நான் பிரைம் மினிஸ்டர் ஆக தயார்னா பல வருஷமே பேசிட்டேன். அது எனக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகணுங்கிற ஆசை கிடையாது. நான் கருத்து ரீதியாக ஐடியாலஜி ஐடியாலஜிக்காக தான் நான் வாழுறேன். அந்த ஐடியாலஜி படி நான் பிரைம் மினிஸ்டர் ஆகினா நான் நான் வந்து ஆகுவேன். அதாவது ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இவருடைய முறையிலையும் என்னுடைய முறையிலையும், நான் அதுக்கு தகுதியுள்ளவன், அந்த மாதிரிலாம் பேசிட்டேன். ஓட்டவாய்.
ஸோ இப்போ மோகன் பாகவத் வேறு, நிதின் நாக்பூர், மோகன் பாகவத் நாக்பூர், ஆர்எஸ்எஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ் நாக்பூர். நிதினை வந்து ஆர்எஸ்எஸ் ஆதரிக்கிறது, அதனால தான் இப்படிலாம் பேசுகிறாரு. அதில் ஷெகாவத் இவர் நம்ம வைஸ் பிரசிடெண்ட்டு, அவர் பேர் என்ன, தன்கர், இது பண்ணிட்டார், ரிசைன் பண்ணிட்டார். திடீர்னு ஒரு பெரிய இடி மாதிரி விழுந்திருக்கு எதிர்பார்க்காத நிலையில். ஆனால் அரசாங்கம் கடைசி நிமிஷத்தில் ஏதோ மோப்பம் பிடிச்சு கண்டுபிடிச்சு அவரை போன்னு சொல்லிடுதுன்னு பெரிய பேச்சு இருக்குது. அவர் காரணம் சொல்லலை, ஹெல்த்துன்னு சொல்கிறாரு. ஆனால் ஹெல்த்துக்கு முக்கியமாக பெரிய சவால் வந்தபோது அவர் ரிசைன் பண்ணலையே. அன்றைக்கி மயக்கம் போட்டு விழுந்தார் ம உத்தராகண்டில், இங்கே ஆப்ரேஷன் ஆச்சு, ஹார்ட் ஆப்ரேஷனு. அப்போல்லாம் அவர் வேண்டாம்ப்பா நான் ரிசைன் பண்ணேன்னு சொல்லலை. இங்கே திடீர்னு மத்தியானம் நாலரை வரைக்கும் ஆக்டிவாக இருந்திருக்காரு. மத்தியானம் ஒன்றரை ரெண்டு மணிக்கு மந்திரிகளை சந்திச்சிருக்காரு. திடீர்னு இது பெரிய இடி மாதிரி விழுந்திருக்கு. அதனால இதெல்லாம் ஏதோ நடக்கிறதா, அது பெரிய அடி அரசாங்கத்துக்கு. தானே நீயே அப்பாயிண்ட் பண்ண ஒரு ஆள் உங்கள் உனக்கு எதிராக வேலை செய்யுது அப்படின்னு ஒரு ப்ரெஷர் போடுறாங்களா, மோடி வந்து ரொம்ப பலகீனமாயிட்டார் அப்படின்னு வதந்திகள். நிதின் அவர் சுபாவம் அவன் அப்படி தான், இந்த மாதிரி தான். அது கனவு இருந்துக்கிட்டே இருக்கும், பிரைம் மினிஸ்டர் கனவு. இப்போ பிரைம் மினிஸ்டர் இல்லை, மினிஸ்டராகவே இருப்பாரான்னு சந்தேகம் வருது. எம்பி போன தேர்தலில் அவருக்கு சீட்டு கிடைக்காதுன்னு தான் நான் நினச்சேன். சீட்டு கிடைக்காது, மோடி சீட்டு நாக்பூர் சீட்டு வேறு ஒரு இளைஞனுக்கு கொடுத்துருவாருன்னு. தேவேந்திர ஃபட்னவிஸ் சீஃப் மினிஸ்டர் ஆகிருக்கலான்னா அவர் எம்பி ஆகியிருப்பார். அந்த மாதிரி. ஸோ அது இல்லை, பார்ட்டி பிரசிடெண்ட்டும் இல்லை இந்த மாதிரி. ஆனால் மந்திரி சபை மாற்றம் நடக்கணும், சந்தேகமே இல்லை. சில புதிய மந்திரிகள் வரலாம், புதிய பார்ட்டியே வரலாம் உள்ள என்டிஏக்குள்ளே. இந்த சிவசேனா, உத்தவ் தாக்கரே, என்சிபி இவங்கெல்லாம் உடஞ்சி இருக்கிற நாலஞ்சு எம்பியும் இந்த பக்கம் வரலாம், தெரியாது. ஆனால் வந்து அதுக்கு பிரசிடெண்ட்டுக்கிட்ட போகணும் அவசியம் இல்லை. இவர் லிஸ்ட்டு கொடுப்பார், அந்த லிஸ்ட்டை கூப்பிட்டு மந்திரி சபை அமையும், அவ்வளவுதான். பிரசிடெண்ட்டு வெறும் அந்த உறுதிமொழி கொடுக்கணும், சபதம். அதுக்கு மேலே அவருக்கு வேலை இல்லை. அதனால் அதுவும் இல்லை. பின்ன எதுக்கு சந்திச்சிருப்பார் பிரசிடெண்ட்டு? வேறு ஏதோ இருக்குது. வேறு ஏதோ இருக்கும்போது ஒரு செய்தி வருது. பழைய நீதிபதி, தலைமை நீதிபதி சந்திரசூடு யூனிஃபார்ம் சிவில் கோடை பற்றி நேற்று ஒரு எழுத்து, அவருடைய எழுத்து எழுதியிருக்கார். யூனிஃபார்ம் சிவில் கோட் வரணும் அப்படிங்கிற மாதிரி அரசாங்கத்துக்கு ஆதரவாக, யூசிசிக்கு ஆதரவாக ஏதோ எழுதியிருக்கிறார், பேசியிருக்கார் ஏதோ நிகழ்ச்சியில்.
ஓ, இந்த மான்சூன் செஷனில் யூனிஃபார்ம் சிவில் கோட் வரப்போகுது. ஏன்னா இந்த மான்சூன் செஷனில் தான் முந்நூற்றி எழுபது நீக்கினான். முந்நூற்றி எழுபது நீக்கிறது அது நீங்கிற வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ராஜ்யசபாவில் வந்து ஓட்டுக்கு வர வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஒரு அதுக்கான ஒரு அறிகுறி கூட இல்லை, அறிகுறி கூட இல்லை. எல்லாருக்கும் அதிர்ச்சி, ஆச்சரியம். முந்நூற்றி எழுபது நீங்கிது, அவ்வளோதான். சட்டுன்னு அப்படியே சும்மா ஒரு துணியை எடுக்கிற மாதிரி எடுத்துட்டாங்க முந்நூற்றி எழுபது. அதே இன்றைக்கி தான், இன்றைக்கி என்ன தேதி? நாலா அஞ்சு, இன்றைக்கி இல்லை நாளைக்கு ஆகஸ்ட் அஞ்சு தான் நடந்திருக்கு அந்த முந்நூற்றி எழுபது நீக்கப்பட்ட நாள். ரொம்ப சகஜமாக போச்சு. ஆனால் அதுக்கு முன்னால் வரைக்கும் அதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. அவ்வளோ சகஜமாக நீக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஏதோ பெருசாக நடக்க போகுது. யூனிஃபார்ம் சிவில் கோடு, இந்த சந்திரசூடு இதை பற்றி ஏன் பேசுகிறாரு? யூனிஃபார்ம் சிவில் கோடு வரப்போகுது, இந்த மான்சூன் செஷனில் நிச்சயம் வரப்போகுது. ஆப்போசிஷன் என்ன சொல்கிறாங்க? Offence is best form of defence அப்படின்னு சொல்லுவான். எதிரி வந்து நம்மளை தாக்கும்போது திருப்பி தாக்குதல், அதை விட அவன் தாக்கணும்னு யோஜனை பண்ணும்போதே அவன் மேலே தாக்குதல் நடத்துதல். இப்போது ஒரு எதிர்கட்சிகள்லாம் ரகலை பண்ணிகிட்டு இருக்கும்போது அக்ரஸிவாக ஒரு பெரிய ஒரு இதை செய்து இது எதிரிகளை முடக்குவது, பேச்சுடைய திசையை மாற்றுவது, இது அரசியலில் நடக்கக்கூடியது. அப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடு இந்த மான்சூன் செஷனில் மழைக்கால தொடரில் வந்துடும் அப்படின்னு வதந்தி. அது ஒரு வதந்தி ஓடுது. டெல்லிக்கு ஃபோன் பண்ணால் இதெல்லாம் வரும், இது நடக்க போகுது, இது நடக்கும். அடுத்து வேற ஒன்று, ஒரு பத்து நாலு அஞ்சு ஒரு வாரம் முன்னால் காஷ்மீருக்கு ஒரு இருபதாயிரம் சிஆர்பி போனது, அனுப்ப வைக்கப்பட்டது. அது செய்தி வந்தது, சிஆர்பி இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் காஷ்மீருக்கு அனுப்பப்படுகிறது. அது யாருக்கும் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி முன்னாலே அது நடந்து போச்சு, ரெடியாக இருக்காங்க. நேற்று ஒரு செய்தி, அமர்நாத் யாத்திரை கிளம்ப வேண்டிய நாள் ஒரு வாரத்திற்கு அமர்நாத் யாத்திரை தள்ளி வைக்கப்படுகிறது. ஏன் அமர்நாத் யாத்திரை எதுக்கு தள்ளி வைக்கணும்? ஓ, காஷ்மீரில் ஏதோ நடக்க போகுது. இந்த பஹல்காவ்னு இப்போ வன்முறை நடந்த இடம், நீங்கள் அமர்நாத் போகணுன்னா அந்த வழியாக தான் போகணும். ஸ்ரீநகர்லேருந்து பஹல்காம் போயிட்டு பஹல்காம்லேருந்து அமர்நாத் போகணும், அது ஒரு வழி. அப்போது அமர்நாத் யாத்திரையை நிறுத்தி வைக்க என்ன காரணம்?
பௌர்ணமி ரக்ஷாபந்தன் வரைக்கும் பெருசாக நடக்கும், பெரிய கூட்டம் வரும். ஏற்கனவே கிளம்பி போயிட்டாங்க. இங்கேருந்து போகிறவங்க இருபத்தொம்பதாம் தேதி அமர்நாத்துக்கு கிளம்பி போயாச்சு. அவங்களாம் இன்றைக்கி நான் நேற்று போயிருக்கணும் அமர்நாத்துக்கு, ஆனால் தள்ளி வைக்கப்பட்டதுன்னு வந்து எல்லாம் பாதுகாப்பாக வீட்டுக்கு போய் சேருங்க. ஐயோ ஏதோ நடக்க போகுது, வீட்டுக்கு போக சொல்கிறாங்க, என்ன நடக்கும்? இருபதாயிரம் சிஆர்பி வேறு காஷ்மீருக்குள்ளே போயிருக்கு. ஆ அப்படின்னா POK பிடிச்சிருவாங்க, அது ஒரு வதந்தி. POK பிடிச்சிருவோம், தெரியல. நமக்கெல்லாம் ஆசை இருக்குது POK நம்ம தேசத்து, அது நம்ம மனசில் பெரிய ஒரு அடி இருக்குது. பாகிஸ்தான் நம்மளை மாற்றி நம்மக்கிட்ட பிடுங்கி வாங்கிய பகுதி, அடித்து நொறுக்கி அதை திரும்ப பிடிக்கணுங்கிற ஆசை தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் புத்தி ரீதியாக யோசனை பண்ணால் ஏற்கனவே தொண்ணூறு இவ்வளோ பெரிய மெஜாரிட்டி இருக்குது முஸ்லீம்களுக்கு. அது POK வந்துட்டால் அது வேறு இன்னும் மெஜாரிட்டி அதிகமாகும், இன்னும் பயங்கரமாக தலைவலி ஆயிரும் காஷ்மீர். இன்னும் சொல்லிகிட்டே இருப்போம், புலி வருது புலி வருதுன்னு, POK வரும், பிடிச்சிருவோம் பிடிச்சிருவோம், ஒன்றும் பாட்டுக்கு ஓடட்டும் அப்படின்னு தான் நமக்கு சாதாரண லெவலில் நமக்கு தோணுது. ஆனால் அவங்க என்ன யோசனை பண்ணியிருக்காங்க தெரியாது. ஓ POK தரும் பிடிச்சிருவார். இருபத்தி ஏழு இப்போ செப்டம்பர் மாதம் வருது, இன்னும் கொஞ்ச நாளில் ஒன்றரை மாதம் அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு முடியுது. ஓ பிரைம் மினிஸ்டர் மாற்றத்தை பற்றி ஏதாவது பேச போயிருக்காரா? அது ஒரு வதந்தி. இப்போ மோகன் பாகவத் வேறு சொல்லிட்டார். நேற்று ரங்கராஜ் பாண்டேயோட ஒரு செய்தி கேட்டால், மோகன் பாகவத் நினச்சா மோடி நடத்திடுவார் அப்படின்னு ரொம்ப ஏதோ மோகன் பாகவத் உள்ளே பூந்து பார்த்தவர் மாதிரி, மோடியுடைய மனசுக்குள்ளே பூந்து பார்த்தவர் மாதிரி இவர் சொல்கிறாரு. நினச்சா அவர் நினச்சா போதும், சொல்லக்கூட தேவையில்லை, மோடி அதை செயல்படுத்துவார். நமக்கு தெரியும் என்ன நடக்கிறதுன்னு, குஜராத்தில் தேர்தலில் என்ன நடந்தது எல்லாம் தெரியும். ஆ சரி, வெளியாளுங்களுக்கு அப்படி தான் தோணும். மோகன் பாகவத் கட்டளையிடுவார், அவர் சிம்மாசனத்தை உட்காந்துருக்கார், அவர் சொன்னால் எல்லாரும் கேட்பாங்க. சரி, அவர் பாட்டுக்கு சொல்லட்டும், அவருடைய சேனலும் ஓடும் அதில். அப்போது மோகன் பாகவத் சொல்லிட்டாரு, எழுபத்தைந்து வயசு வருது, இவர் ரிசைன் பண்ண போகிறார், அடுத்த சீஃப் மினிஸ்டர், அடுத்த பிரைம் மினிஸ்டர் யார்? பிரைம் மினிஸ்டர் யோகி வேற நேற்று போயிட்டு அமித்ஷாவையும் நட்டாவையும் போய் பார்த்து வந்திருக்காரு. யோகி எதுக்கு போய் பார்க்குறாரு? சீஃப் மினிஸ்டர் அதே அவரே அவருடைய ஒரு பகுதி தில்லியிலே வருதியா, நொய்டாங்கிற பகுதி தில்லியில் இருக்குது, அது உத்தரப்பிரதேஷ். போயிருப்பார், பக்கத்தில் நமக்கு தெரிந்த நண்பர்கள் இருக்காங்க, போய் பார்த்துருப்பார். ஆனால் அது ஒரு வதந்தி. அவர் எதுக்கு வர, அவர் சென்டருக்கு மாற போகிறாரா? அப்போ யூபி சீஃப் மினிஸ்டர் யார்? அது அடுத்த லைனில் அங்கே நடத்தும் நடக்கும். இந்த மாதிரி வதந்திகளுடைய விளையாட்டு ரொம்ப அழகான விளையாட்டு. அப்போ செப்ட பிஎம்மில் செப்டம்பரில் அவர் போயிட்டாருன்னா யாரை போடு போவார்? அவர் சொல்லுவாரா, இல்லை பார்ட்டிக்குள்ளே தானே முடிவெடுப்பாங்களா? பார்ட்டியால் முடிவெடுக்க முடியுமா? பார்ட்டி ரெண்டாக சண்டை போட்டு இவர் தான் அவர் தான் சொல்லி ரெண்டாக பிளந்துருமா? அப்படி எல்லாம் பேச்சு. ஆசைப்படுறவங்க அவரவர் தனக்கு என்ன ஆசை இருக்கோ அதெல்லாம் வதந்தியாக வெளியில் வரும்.
அடுத்த பிரைம் மினிஸ்டர் யார்? இந்த தடவை பார்லிமெண்ட்டில் அமித்ஷா எப்பவும் போல் பேசினார் ஆவேசமாக. நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் அமைதியாக சாது மாதிரி பேசினார். ஆனால் இந்த தடவை பெருசாக ஜொலித்து எல்லார் கண்ணிலையும் பட்டவர் ஜெயசங்கர். ஓ, ஜெயசங்கர் தான் பிரைம் மினிஸ்டர். வாய்ப்பு இருக்குது, திறமசாலி, ரொம்ப அற்புதமான பேலன்ஸ் இருக்குது, எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய. சிரிச்சுக்கிட்டே அப்படி தாக்கினார். நானும் சைனாவுக்கு போயிருந்தேன், பரவாயில்ல, நான் கரெக்டு. ஆனால் நான் அங்கே ஒலிம்பிக்ஸு பார்க்க போகல, ஒப்பந்தம் போட்டுக்கல, கட்சியோட ரகசிய ஒப்பந்தம்லாம் போட்டுக்கல, திறந்த வெளி போயிட்டு பயங்கரவாதத்துக்கு எதிராக சைனாட்ட பேசிட்டு வந்தேன். அதுக்கு இல்லாமல் நான் சூக்கா அரசியலில் பேசினார். ஸோ அவருக்கு தகுதி இருக்குது, அது வேறு விஷயம். பட் இதெல்லாம் வதந்திகள், நல்ல விளையாட்டாக இருக்கும். தில்லியில் ஆயிரக்கணக்கான பேர் இந்த மாதிரி வதந்தியை கிளப்புறவங்க சுற்றிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க அரசியல் வட்டாரத்தில். படிக்கிறவங்க, ஐஏஎஸ் ஆகணும்னு விரும்புகிறவங்க, அரசியல் லாபியில் வரவங்க, வெளிநா வெளிப்பகுதிகள்லேருந்து வரக்கூடிய ஓட்டு, ஏதோ ஒரு சொந்த வேலையாக வர்றவங்க, எம்பிகளை சந்திக்கிறவங்க, மினிஸ்டரை சந்திக்கிறவங்க, செய்தி பத்திரிகையில் வரக்கூடிய செய்திகள், இதெல்லாம் போட்டு வதந்திகளை கிளப்பி விடும். சூடாக இருக்குது அப்படிமா, hot. Delhi is hot with this rumour, இந்த வதந்தியால் அப்படின்னுலாம் சொல்லுவோம். ரொம்ப இதுவாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். தில்லி அரசியல் அரசியல் மேடை, அரசியல் லாபின்னா எப்படி இருக்குங்கிறத அனுபவிக்கணும்னா தில்லிக்கு போகணும், பார்லிமெண்ட்டை சுற்றி வரணும் கொஞ்சம். சரி, ஏதோ நல்லது நடக்கட்டும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.